அட்சய திதியில் அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் செய்தால் எல்லோர் வாழ்வும் வளம் பெறும். அன்றைய தினம் ஒரு மூட்டை அரிசி வாங்குங்கள். ஒரு மூட்டை அரிசியின் விலை 1650 ரூபாய் மட்டுமே. ஆனால் அதிகப்படியான விலை 1650 ரூபாய் மட்டுமே. ஆனால் தங்கத்தின் விலையோ ஒரு கிராம் 9000 ரூபாய் விற்கின்றது. அரிசி வாங்கினால் விவசாயிகள் நலம் பெறுவார்கள், நாடு செழிக்கும். நம் வீட்டிலும் வருடம் முழுவதும் சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராது. தங்கம் வாங்கினாலோ சேட்டுகளும் பணக்காரர்களும் மேலும் பணக்காரர் ஆகிறார்கள். அவர்கள் பணக்காரரானால் யாருக்கு என்ன பலன்? ஆனால் விவசாயிகள் பணம் படைத்தால் விவசாயம் செழிக்கும், சாப்பாடு கிடைக்கும், எல்லோர் வாழ்விலும் நல்ல செழிப்பாக வாழ்க்கை அமையும். திட்டமிட்டு பரப்பப்படும் பொய்யான செய்தியை நம்பி தங்கம் வாங்குவதை விட்டுவிட்டு தர்ம காரியம் செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். அனைவரின் வாழ்த்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பமும் மற்றும் அனைவரின் வாழ்வும் நலமோடு நலம் பெற்று இன்பமாக வாழலாம். உங்கள் அனைவருக்கும் எனது அட்சய திதியில் நல்வாழ்த்துக்கள். நான் VML Subramanian.
ஆண்டவன்.